இருக்கும். அதுக்கு பேர் வந்து உச்ச நீதிமன்ற கண்காணிப்பு குழுன்னு கூட சொல்லலாம். அந்த ரெண்டு பேரு எந்த அளவுக்கு ஸ்பெசிபிக்கா சொல்லியிருக்குன்னா உச்ச நீதிமன்றம், அந்த ரெண்டு பேர் தமிழ்நாட்டு ஐபிஎஸ் அதிகாரிகளா இருக்கலாம், தமிழ்நாட்டுல வேலை செய்யற ஐபிஎஸ் அதிகாரி, ஆனா அவங்க தமிழ்நாட்டுல பிறந்தவர்களாக இருக்கக்கூடாது. ஸோ இந்த அளவுக்கு கண்ணும் கருத்துமாக எல்லாத்தையும் பார்த்துதான் ஒரு நியாயமான விசாரணை நடக்கணும். யார் குற்றவாளிகள் இந்த நெரிசலுக்கு, யாரை பொறுப்பாக்குவது, என்னெல்லாம் அரசாங்கம் காவல்துறை செய்ய தவறியதால் இந்த நெரிசல் உருவானது, இதை தவிர்த்து இருக்க முடியுமா, அப்படின்னா ஏன் தவிர்த்து இருக்க, இப்படி பல கோணங்கள்ல இந்த ஒரு மிகப்பெரிய துயரம் தாங்க. ஒரு அரசியல் பரப்புரையில இந்தியாவுல 41 பேர் மரணம் அடைவது என்பது ஒரு மிக துயரமான சம்பவம், அதிர்ச்சிகரமான சம்பவம் தான். அதனால அதை வந்து உச்ச நீதிமன்றம் வந்து கையில எடுத்து இன்னைக்கு ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கு. தீர்ப்பை நான் வரவேற்கிறேன். எடுத்த எடுப்புல நான் என்னன்னா இந்த தீர்ப்பை வரவேற்கிறேன்.